எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தடக்கை பங்கயம் கொடைக்கு கொண்ட தண்டமிழ்க்கு தஞ்சமென்றுலகோரை தவித்து சென்றிரு தொடத்தீர் புண்படும் தளர்ச்சி வம்பரம் தன யோச கடத்தை துன்பம் சடத்தை துன்றிடும் களத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை களத்தி சென்றிடம் திருத்தி தண்டயம் கழற்கு தொண்டு கொண்டருள்வாயே. படைக்க பங்கயன் துடைக்க சங்கரன் புறக்க கஞ்சை மண் பணியாக பணித்து தம்பயம் தணித்து சந்தத பரத்தை கொண்டிடும் தனி வேல குடக்கு தென்பரம் பொறுப்பேற்றங்கும குலத்தீர் கங்கைவன் சிறியோனே குறப்பு கொங்கை முன் புனத்தீர் செங்கரன் குவித்து கும்பிடும் பெருமாளே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பதினைந்தாம் பாடலின் பொருள் இது. உன் அகன்ற கை தாமரை போன்றது, கொடை வன்மையில் நீ மேகம் போன்றவன், தமிழ் புலவர்களுக்கு நீயே புகலிடம் என்று கூறி உலகத்தவரை தவிப்புடன் நாடி யாசித்து மனம் நொந்து புண்ணாகி தளர்வுற்று பம்பரம் போன்று சுழல் ஓனை, உள்ளிருக்கும் பண்டம் ஊசிப்போன மண் சட்டியை, துன்பம் நிறைந்த மண்ணாலான இந்த உடலை, அழிந்து போகும் இந்த பாண்டத்தை, ஐம்பொறிகளால் ஆட்டி வைக்கப்படும் இந்த வாழ்வை, நொடியில் வந்து என் இதயமாம் இடத்தை திருத்தி வீரக்கழல்கள் அணிந்த நின் அழகிய திருப்பாதங்களுக்கு தொண்டு செய்ய என்னை ஏற்றுக்கொண்டு அருள்வாயாக. படைக்கும் தொழிலை செய்வதற்கு தாமரை மலர் மேவும் பிரம்மன், அழிக்கும் தொழிலை செய்வதற்கு சங்கரன், காக்கும் தொழிலை செய்வதற்கு தாமரையால் மணலான திருமால் என்று தத்தம் தொழில்களை நியமித்து அளித்து அவரவர் பயங்களை போக்கி எப்போதும் பிரகாசத்தில் மேலான நிலையில் நிற்கும் ஒப்பற்ற வேலாயுத கடவுளே, மதுரைக்கு மேற்கே திருப்பரங்குன்றத்தில் தங்கும் உயர்குல நதியாம் கங்கையின் குழந்தாய், குரக்குலத்து அழகிய கொடியாம் வள்ளியை முன்பு துணைப்புனத்தில் நின் செவ்விய கரங்களைக் கூப்பி கும்பிட்ட பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.